அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு செப்டம்பர் மாதத்துடைய அற்புதமான மைத்ரேய முகூர்த்தம். ஒவ்வொரு மாதமுமே இதே மாதிரி நம்ம கடன் அடைக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்தை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய ரெண்டு மைத்ரேய முகூர்த்த நாளை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் கடைசியில் இந்த ரெண்டாவதாக வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்த நாளை எப்பயுமே யாருமே தவறவே விடாதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நிறைய கடன் சுமைகள் இருக்குது, கடன் பிரச்சனைகள் நமக்கு நிறையா இருக்குது, வட்டிக்கு மேலே வட்டி கட்டிகிட்ருக்கோம், அசல் கட்டவே முடியல அப்படிங்கிறவங்க இது மாதிரி வரக்கூடிய மைத்ரேயினால் கரெக்டாக நம்ம ஞாபகம் வச்சு ஒரு சிறு தொகையை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சாலே போதும். உங்கள் கையில் பெரிய அளவில் பணம் கூட வேணாம், கையில் இருக்கக்கூடிய பத்து ரூபாய் ஒரு ரூபாய் கூட அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வச்சா கூட போதும். நம்முடைய இயற்கையும் பிரபஞ்சமும் இறை சக்திகளும் இதெல்லாம் சேர்ந்து நமக்கு அந்த கடன் தொகையை முழுவதுமாக அடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமைச்சு தரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த செப்டம்பர் மாதத்துடைய மைத்ரி முகூர்த்த நேரத்தை தான் இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமுமே நமக்கு இது மாதிரி கடன் அடைக்கக்கூடிய மைத்ரே முகூர்த்த நேரத்தை நம்ம வந்து சேனலை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ரெகுலராக பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த நேரத்தில் சிறு தொகைகள் நம்ம வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு கடன் அடைத்தாலோ இல்லை அந்த தொகையை நம்ம தனியாக அப்படி எடுத்து வச்சாலோ நிச்சயமாக அந்த ச முழு தொகையுமே சீக்கிரமாக நமக்கு அடையுங்கிறது தான் ஐதீகம். அதுதான் இந்த மைத்ரே முகூர்த்த நேரத்துடைய ஒரு தாத்பரியமே. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரமானது நமக்கு இந்த முறை வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளில் அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நூறு சதவிகித அந்த கடன்கள் முழுவதுமாக அடைப்பதற்கான நேரம். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு தனித்தனி கணக்குகள் இருக்குது. அதே மாதிரி நமக்கு செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த மைத்ரே முகூர்த்தம் நமக்கு அந்த நேரம் அமைஞ்சிருச்சுன்னா நூறு சதவிகித கடன்கள் கண்டிப்பாக நமக்கு அடையுங்கிறது ஐதீகம். மற்ற நாட்களில் வரப்போ ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கடன்கள் அடையுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படி நமக்கு இந்த முறை சனிக்கிழமையோடு கூடி மைத்ரே முகூர்த்தம் வந்திருக்கு. அதனால தான் இந்த செப்டம்பர் மாதத்துடைய இந்த ரெண்டு சக்தி வாய்ந்த நாட்களை நீங்கள் தவறவே விடக்கூடாதுங்க. அப்படி நமக்கு இந்த முறை எப்போ வந்திருக்கு அப்படின்னா செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த நேரம் நமக்கு எப்போ வருதுன்னா ராத்திரி எட்டு பதினொன்று மணிலேருந்து ராத்திரி ஒம்பது ஐம்பத்தெட்டு மணி வரைக்கும் இருக்குது. புதன்கிழமையில் வந்திருக்கு. இந்த ஒரு நேரத்தை கண்டிப்பாக தவறவே விடக்கூடாது. அதே மாதிரி அடுத்த ஒரு நேரம், மிக முக்கியமான ஒரு நேரம், செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நமக்கு அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வந்திருக்கு. இதனுடைய நேரம் காலையில் வரக்கூடிய ஒன்பது முப்பது மணிலேருந்து காலையில் வரக்கூடிய பதினொன்று நாற்பத்தி ஒன்று மணி வரைக்கும். இந்த இரண்டு நாட்களை செப்டம்பர் மாதத்தில் நிச்சயமாக தவறவே விடக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம எவ்வளவோ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டும் சில கடன்கள் மட்டும் நமக்கு அடைக்கவே முடியாமல் நிறைய பேருக்கு ஒரு தொடர்கதை மாதிரி அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு வந்து அதாவது நமக்கு தனிப்பட்ட ஆளுங்க கிட்ட வாங்கின கடன் மட்டும் கிடையாது, ஒரு நகை கடனாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகளாக இருக்கலாம், வீட்டு பத்திரம், வண்டி பத்திரம், அப்படி எல்லாமே கொண்டு போய் கூட நம்ம அடகு வச்சுருப்போம். அப்படி எந்த ஒரு விஷயங்கள் எந்த ஒரு கடனாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய எளிமையான விஷயங்கள், சின்னதான ஒரு மொய் கவர் எடுத்துக்கோங்க. இந்த மொய் கவரில் சம்மந்தப்பட்டவங்க கிட்ட எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருந்தாலுமே, ஒரு நாலு அஞ்சு பேர்கிட்ட கடன் இருக்குனாலுமே நாலு அஞ்சு பேருடைய அந்த தனித்தனி ஒரு கவர் எடுத்துகிட்டு அந்த பெயர், அதாவது ஆளுங்க பேராக இருக்கலாம், இல்லாட்டி பேங்க்கு பேராக இருக்கலாம், இல்லை தனியான வேறு ஏதாவது ஒருத்தங்களுடைய ஃபினான்ஸ் அது மாதிரி பெயர், அப்படி எதுவாக இருந்தாலுமே அவங்களுடைய பெயர், எவ்வளவு தொகை, அதை மட்டும் நீங்கள் வெளியில் அவுட் சைடில் எழுதிட்டு இந்த கவருக்குள்ளே நம்ம சொல்லுகின்ற இந்த மைத்திரி முகூர்த்த நே அந்த நேரத்தில் நல்ல சுவாமி கிட்ட வேண்டி நீங்கள் மனசார உங்களுடைய கடன்கள் எல்லாம் தீரணும், அதற்கான வழிகள் நமக்கு கிடைக்கணும், வருமானங்கள் பெருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டி அந்த பணத்தை நீங்கள் வந்து உள்ளே வைக்கிறீங்க. எவ்வளோ அமௌண்ட்டு வேணாலும் வைக்கலாம், அது அவங்கவுங்க கெப்பாசிட்டி. ஒரு ரூபாய் கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம், எந்தவித தவறுமே கிடையாது. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து இது மாதிரி பணத்தை எடுத்து வைக்கிறப்ப நம்மக்கிட்டே பணம் இல்லாமல் இருக்கும். இந்த நேரத்தில் எப்படி பணத்தை வைக்கிறதுன்னு ஒரு சங்கோஜம், ஒரு மனசுக்குள்ளே ஒரு ச ஒரு கஷ்டம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஒரு ரூபாய் உங்களால் முடியுமா, அந்த ஒரு ரூபாயை கூட இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வருமானங்கள் பெருகி அந்த கடன்களானது சீக்கிரம் அடைப்பதற்கான வழிகள் கண்டிப்பாக இறைவனும் சரி, இந்த ஒரு நேரமும் பிரபஞ்சமும் நமக்கு கண்டிப்பாக அமைச்சு கொடுக்கும். அதனால் இந்த ரெண்டு நேரத்தை நிச்சயம் தவறவே விடக்கூடாதுங்க. இந்த பணத்தை நம்ம அப்படியே எடுத்து வச்சு நீங்கள் சுவாமி ரூமில் வைக்கலாம், பீரோவில், கேஷ் பாக்ஸில், அப்படி எங்கே வேணாலும், இல்லாட்டி ஹேண்ட்பேக்கில் கூட நம்ம டக்குன்னு மறக்காமல் வைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் ஆஃபீஸ் போகிற நேரம் அது மாதிரி இருக்கிறவங்க இப்போ ஒர்க்கிங் டைமில் இந்த முகூர்த்த நேரம் வந்ததுன்னா அப்போ கூட நீங்கள் ஹேண்ட்பேக்கில் கூட நீங்கள் மறக்காமல் எடுத்து வச்சிடலாம். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலுமே அந்த தொகை வந்து நம்ம சீக்கிரம் அடைப்பதற்கான வழிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி பணத்தை நம்ம ஒவ்வொரு மாதமும் இப்படி எடுத்து எடுத்து வச்சுட்ருக்கப்ப நீங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எப்போ அந்த கடன் தொகையை நீங்கள் அடைக்கிறீங்களோ, எப்போ உங்களுக்கு பணம் வந்து நிறைய கிடைக்கிது, இப்படி கை கூடி வருதோ, அப்போ முழு தொகையும் நீங்கள் எடுத்து வச்சுருக்க கவரில் வச்சுருக்கக்கூடிய பணத்தை சேர்த்து நீங்கள் கடன் அடைச்சிருங்க. அதற்கு பதிலாக நம்ம தெரியாமல் ஒரு சில்லறை மாற்றுறதுக்கு இல்லை ஃபேமிலி ஒரு எமர்ஜென்சிக்கு ரொம்ப ஒரு அவசர தேவை அப்படின்னு அந்த பணத்தை மட்டும் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இந்த பணம் இந்த நேரத்தில் நம்ம சம்மந்தப்பட்டவங்களுக்கு கடன் அடைச்சிட்டோம், அந்த ஒரு விஷயம் மட்டும் நம்ம மனசில் இருந்தாலே போதுங்க. அப்படி நீங்கள் நல்ல சுவாமி ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தை தவற விடாதீங்க. அதுவும் செப்டம்பர் மாதம் அந்த கடைசி முகூர்த்த வேளை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரத்தில் வந்திருக்கு. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை கண்டிப்பாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. இந்த ஒரு பதிவு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும்.
நம்முடைய இந்த பதிவானது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.